tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் எலும்புகளை வலுவடைய செய்யும் கொய்யா. பழங்களில் மிகுந்த வாசமும் ருசியும் உள்ள பழம் கொய்யா. கொய்யா பழத்தில் முக்கிய உயிர்ச்சத்துக்களும் தாது உப்புகளும் அடங்கியுள்ளன. இலை, பட்டை என அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டுள்ளது. கொய்யா மரத்தின் இலைகள் திசுக்களை சுருக்கும், குருதிப்போக்கினையும் தடுக்கும் திறனுடையவை. மலச்சிக்கலை போக்கும். ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டால் இலைகளை கொதிக்க காய்ச்சி அந்த நீரில் கொப்பளிக்கலாம். கொய்யா இலைகள் மூலம் தயாரிக்கப்படும் கசாயம் இருமல், தொண்டை மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு தருகின்றது. கொய்யா மரத்தின் இளம் திசுக்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கசாயம் காய்ச்சலை கட்டுப்படுத்தும். கொய்யா இலைகள் அல்சரை குணமாக்கும். கொய்யா பழத்தை கழுவிய பிறகு பற்களால் கடித்து மென்று தின்பதே நல்லது. இதனால் பற்களும் ஈறுகளும் பலப்படும். வேறு எந்த பழத்திலும் இல்லாத விட்டமின் சி உயிர்ச்சத்து இதில் அதிகம் உள்ளது. வளரும் குழந்தைகளுக்கு கொய்யாப்பழம் ஒரு வரப்பிரசாதமாகும். உடல் நன்கு வளரவும் எலும்புகள் பலம் பெறவும் இப்பழம் உதவும். கொய்யாவின் தோலில்தான் அதிக சத்துக்கள் உள்ளன. இதனால் தோலுடன் சாப்பிடுவது நல்லது. முகத்திற்கு பொலிவையும் அழகையும் தரும். தோல் வறட்சியை நீக்கும். முதுமை தோற்றத்தை குறைத்து இளமை தரும். மதுபோதைக்கு அடிமையானவர்கள் அப்பழக்கத்திலிருந்து விடுபட கொய்யாவை அதிகம் சாப்பிடலாம். இதை தொடர்ந்து சாப்பிட்டால் மது அருந்தும் ஆசை போய்விடும். மிக எளிதில் மது போதை பழக்கத்திலிருந்து விடுதலை பெறலாம். உணவு சாப்பிடும் முன் இப்பழத்தை சாப்பிடுவது நல்லதல்ல. சாப்பிட்ட பின்பு அல்லது சாப்பிடுவதற்கு நீண்ட நேரத்திற்கு முன்பு சாப்பிடலாம். நோயால் அவதிவுற்று மருந்து சாப்பிட்டு வருபவர்கள் இப்பழத்தை சாப்பிட்டால் மருந்து முறிவு ஏற்படும். இருமல் இருக்கும் போது இப்பழத்தை சாப்பிட்டால் இருமல் அதிகமாகும். தோல் தொடர்பான வியாதி உள்ளவர்களுக்கு இப்பழத்தை உண்டால் நோய் அதிகரிக்கும். கொய்யாம்பழத்திற்கு மருந்தை முறிக்கும் ஆற்றல் உண்டு. ஒரு சிலருக்கு மயக்கத்தை ஏற்படுத்தும். வாத நோய், ஆஸ்துமா போன்ற நோய் உள்ளவர்கள் இப்பழத்தை சாப்பிடக்கூடாது. கொய்யா பழத்தை இரவில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் வயிறு வலி உண்டாகும். கொய்யாவை அளவுடன் சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் எலும்புகளை வலுவடைய செய்யும் கொய்யா. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.